நல்லவர்கள் எப்போதுமே மன்னிக்கிறத ரொம்ப சந்தோஷமா ந- நினைக்கிறாங்க.
சரி சரி,
பிறரை மன்னிக்கிறதுல. அத கடவுள் வந்து அந்த விஷயத்த சந்தோஷமா ஏத்துக்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த விஷயத்த செய்யறது நல்லதா, இல்ல சாதாரணமா செஞ்சா அதுக்கு பயன் கிடைக்குமா?
நான் ப பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், கடவுளே உனக்குள்ளதான் இருக்கிறாருன்னு சொல்லி.
சரி.
அப்போ நீ செய்கிற நன்மைகளை நினைச்சு உனக்குள்ள இருக்கிற இறைவன் சந்தோஷப்படுறான். நீ செய்கிற தீமைகளை பார்த்து உனக்குள்ள இருக்கிற தீ இறைவன் வந்து வருத்தப்படுறான். அப்போ நம்ம கடவுளை வருத்தப்பட வைக்கக்கூடாது.
சரிங்க.
அப்ப வருத்தப்பட வைக்கக்கூடாதுன்னா நம்ம தீய செயல் செய்யக்கூடாது. நம்ம நல்ல செயல் செய்தோம்னா இறைவன் சந்தோஷப்படுவான். இறைவனை சந்தோஷப்படுத்தணும்னா நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நினைக்கணும். இதுக்கு திருமூலர் ஒரு பாடல் சொல்லுவார். இருட்டறை மூலையில் இருந்த கன்னி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாலே அப்படின்றார்.
ம். ம். ம்.
இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சிவபெருமான் வந்து வயசாகி கண்ணு தெரியாத தலையில உட்காந்துங்கிறாராம்.
சரிங்க.
ஆனா அம்பாள் வந்து வய கல்யாணம் ஆகாம பருவ பெண்ணா இடுப்புல இருக்கிறாளாம்.
ஓ.
அதனால இருட்டறை, நீ பார்க்க முடியாத இடத்துல இருக்கிறாள், அதனால அதை இருட்டறைன்னாரு.
ம்.
இந்த தாயும் தகப்பனும் சேரணும், சேராம பிரிஞ்சு போய்க்கிறாங்க.
ம்.
நடுவுல மகாவிஷ்ணுன்ற மாயை மறைக்குது.
ம்.
அப்ப இதை என்ன பண்ணணும்? இப்ப இந்த பில்டிங் இருக்குது, அண்ணாண்ட என்ன இருக்குதுன்னு தெரியல நமக்கு இல்லையா?
க ஆமாங்க.
அப்போ அண்ணாண்ட என்ன இருக்குதுன்னு தெரியணும்னா வேற வழியில போகணும். அந்த மாதிரி இந்த இருட்டுல இருக்கிற தாயை வந்து பிள்ளையாகப்பட்ட சுவாசம் இட்டுன்னு போய் தகப்பங்கிட்ட சேர்க்கணும்.
சரிங்க.
தகப்பங்கிட்ட சேர்த்த உடனே இந்த தாய் அந்த கண்ணு இல்லாத தகப்பனை பார்த்த உடனே தகப்பனுக்கு கண்ணு வந்துச்சான்.
ஓ.
கண்ணு வந்துட்ட உடனே அவரை மயக்கி இந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கினாங்களாம்.
ம்ஹும்.
அப்ப ரெண்டு பேரும் ஆணும் பெண்ணும் சேர்ந்துட்டாங்க. அங்க சேர்ந்த உடனே பிரிஞ்சு போயிருந்த தாயும் தகப்பனையும் சேர்க்கறதுக்கு பாடுபட்ட மகனை ஊர்ல விடுவாங்களா தனியா அனாதையா?
விடுமா.
விடமாட்டாங்க இல்ல? அப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பிரிஞ்சு போயிருந்த நம்மளை நம்ம மகன் சேர்த்தானே அப்படின்னு அந்த மகனை தனக்குள்ள சேர்த்துப்பாங்க.
ஓ.
தனக்குள்ள சேர்க்கறது தான் முக்தி, மோட்சம் இல்லையா?
சரிங்க.
ஒரு மனிதனுக்கு மோட்சம் எப்ப கெட்டதுன்னா தாயும் தகப்பனும் சேர்ந்தால் ஜீவனாகப்பட்ட நமக்கு மோட்சம் கிடைக்குது.
ம்.
இதெல்லாம் புரியணும். புரியாம நடக்கிறோம்.
கண்டிப்பா.
இனிமேலாவது புரிஞ்சு பார்த்தாவது ஏதாவது கொஞ்சம் புரிஞ்சா சரிம்மா.
சரிங்க.
சொல்லுமா.
குறை காணும் மனிதர்கள் நிறை காண்பதில்லை.
ம் ம்
நிறை காணும் மனிதர்கள் ஆ, நிறைவாக வாழ்வார்களா?
சரி.
இது உண்மை.
இப்போ உலகம் ரெண்டு விதம். வெயில் இருக்குது, மழை இருக்குது, இரவு இருக்குது, பகல் இருக்குது.
மழை. பகல்.
அந்த மாதிரி உலகத்துல நன்மை இருக்குது, தீமையும் இருக்குது.
ம்.
இப்போ ஒரு திருடன் திருட போறான், அவனை வந்து குறை சொல்லக்கூடாது, நிறைவா இருக்கிறப்ப அப்படின்னு சொன்னா நியாயமா அது?
சரிங்க.
கிடையாது.
அது இது குறையே சொல்லக்கூடாது. நம்ம தான் குறை சொல்லாத மனிதர் தானே நம்ம.
ஓ.
அவன் திருட போறான், ஐயா நீ போய் நல்லா திருடு அப்படின்னு சொல்லுவோமா? குறை தானே சொல்லுவான். டேய் திருடுறது தப்புடாப்பா, அடுத்த பொருளுக்கு ஆசைப்படாத அப்படின்னு சொல்றது தப்பு தானே.
ம். ஆசை. ஆமா.
குறையும் நிறையும் சேர்ந்தத்தாம்மா இந்த உலகம். வெறும் நிறையில இருக்கவே இருக்காது. யாரோ ஒருத்தர் இருக்கிறான்றது உலகம் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. யாரோ ஒரு கெட்டவன் இருக்கிறான்றதுனால உலகமே கெட்டதுன்னு சொல்ல முடியாது. அதனால நன்மையும் தீமையும் கலந்ததே இந்த உலகம். நன்மையும் தீமையும் இருக்கும்போது தான் செயல் புரியுது. இப்போ கெட்டவன் எப்படி சொல்றோம்? ஒரு நல்லவன் இருக்கும்போது தான் சொல்றோம்.
ஒரு கண்டிப்பா.
இன்னொருத்தனை நல்லவன் எப்படி சொல்றோம்? ஒரு கெட்டவன் இருக்கிறதுனால தான் சொல்றோம். அப்போ நன்மையும் தீமையும் இருந்தா தான். வெயில் இருந்தா தான் நிழலை பத்தி பேசுவோம், நிழல் இருந்தா தான் வெயிலை பத்தி பேசுவோம், இரவு இருந்தா தான் பகலை பத்தி பேசுவோம், பகல் இருந்தா தான் இரவை பத்தி பேசுவோம்.
நிச்சயமா.
இப்படி நன்மை தீமை கலந்தது தான் இந்த உலகம். அதனால உலகத்துல இருக்கிற எல்லாரையும் நல்லதாகவும் நினைக்க முடியாது, உலகத்துல இருக்கிற எல்லாரையும் தீமையாகவும் நினைக்க கூடாது. தீமையை தீமையா தான் நினைக்கணும். தீமையை போய் நன்மையா நினைச்சுன்னா தீமை அதிகமா நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால தீமையை தீமையா நினை, நன்மையை நன்மையா நினை. அதுதான் நடுநிலையான மனிதனுடைய வாழ்வு. எல்லாரையும் ஒன்னாகிடக்கூடாது. சொல்லுமா?
கடவுளுக்கும் பக்தர்களுக்கும் நடுவுல வேதம் ஓதுவ அர்ச்சகர் தேவையா?
தேவையில்லை, தேவையில்லை. உனக்கு சாமி கும்பிட தெரியுமா?
தெரியுங்க.
தேங்காய் பூ பழம்லாம் வாங்குற, சாமி கிட்ட போய் சாமி பேர் சொல்லி மந்திரம் சொல்ல தெரியுமா?
தெரியாதுங்க.
அப்போ இடையில அவர் தேவைப்படுறார் இல்லையா?
ஆமா.
ஆனால் சாதா சராசரி மனுஷன் இப்ப முருகன் கோயிலுக்கு போற, அங்க போயிட்டு கந்த சஷ்டி துதி போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்து ஓங்கும் நிஷ்டையும் கைகூடு நிமரல் கந்த சஷ்டி கவசம் தனை. இது சொல்ல தெரிஞ்சுன்னா இங்க ஐயர் தேவையில்லை. இது சொல்ல தெரியலன்னா ஓனம் அல்ல ஐயரு, அப்ப அது அவசியப்படுது இல்லையா?
கண்டிப்பாங்க.
பிள்ளையார் கோயிலாண்ட போனேன், ஒன்று பழம் பூவெல்லாம் வாங்கிட்டு போற, போயிட்டு சும்மா கும்பிட முடியாது. அதை என்னது கும்பிடுவ? அதை கும்பிட்றத வீட்டுல இருக்கிற கல்லை கும்பிட்றது ஒண்ணு தானே.
நிச்சயமா.
அப்போ அது ஒரு சிலை, அது ஒரு விக்னேஸ்வரன். அந்த விக்னேஸ்வரனுக்கு ஒரு இது இருக்குது, அதை பாடி தானே கும்பிடணும்.
கண்டிப்பா.
அப்போ சீத கலப்ப செந்தாமரைப்பு பாதச்சிலம்பு பலவிசை பாட பொன்னறினாலும் பூந்து கிளாடை வண்ண மருங்குள் வாழ்ந்த குறிப்பும் பேழை வயிறும் பெரும்பறை கோடும் வேழமுகமும் விலங்கு சுந்தரமும் அஞ்சுகரமும் மங்கு சுபாசமும் நெஞ்சீர் குடி கொண்ட நீலமேனியும் நன்றவாயும் நாலிருபயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலகு பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழ் மார்பும் சொற்பதம் கடந்த துரிப்பத மெஞ்ஞானம் அற்புதம் நின்ற கற்பக களிரே. அப்ப அதுகிட்ட போனா அந்த பாந்திரம் சொல்லணும் இல்ல? உனக்கு சொல்ல தெரியுமா?
ஆமா. தெரியும்.
சொல்ல தெரிஞ்ச அர்ச்சனுக்கு தேவையில்லை. ஆனா சொல்ல தெரியலனா தேவைதானே?
கண்டிப்பாங்க.
சொல்லு. இப்போ குரான் அங்க யாரையும் அவங்க நடுவுல வைக்கிறது இல்லை.
ஆமாங்கய்யா.
ஆனா அவங்கள என்ன பண்றாங்க, பத்து வயசு எட்டு வயசுல இருந்து குரானை கத்துக்க சொல்றாங்க, டியூஷன் வச்சு சொல்லி கொடுக்குறாங்க.
நிச்சயமா.
இல்லையா? அப்போ அவங்க வழிபடும் போது நடுவுல ஒரு ஆள் தேவையில்லை. அதே மாதிரி பைபிள் பத்து வயசுல இருந்தா அவன் பைபிளை படிக்க சொல்லி கொடுக்குறான். அப்ப அவன் போய் இயேசுநாதரை கும்பிடும் போது குறுக்க ஒரு ஆள் தேவையில்லை. நீ தான் கத்துக்கிறதே கிடையாது, கண்டபடி திரிஞ்சு போட்டு ஒரு நாளைக்கு சாமி கிட்ட போனா எங்க மந்திரம் தெரியும்? அப்போ உனக்கு ஒரு ஆள் தேவைப்படுதுங்க. இதுதாம்மா காரணம். ஆனால் இது பக்திக்கு தான் தேவை, ஞானத்துக்கு ஆளே தேவையில்லை. குரு மட்டும்தான் தேவை. குரு சொல்லி கொடுக்கிறபடி நடந்தீனால் நீ ஞானத்தை அடையலாம். ஞானத்துக்கு இடையில ஒரு ஆளே தேவை கிடையாது. ஆனா பக்திக்கு இடையில ஒரு ஆள் வேணும்.
ஆம், மிருகங்கள் சாப்பிடும் போதும் புணரும் போதும் மனிதர்கள் வந்து இடையூறாக அதற்கு தடை செய்தால் நல்லதா கெட்டதா?
தீமை தான் வரும்.
சரிங்க.
மனுஷன் மனுஷனுக்கு மனுஷன் புணரும் போது ஒருத்தன் வந்து கழுவு தட்டிட்டாவே கோபம் வருது. அது ஓப்பன்ல புணரல் பண்ற மிருகமாச்சே, அதுக்கு போய் இடைஞ்சல் பண்ண சும்மா இருக்குமா? அது உன்னை பீஸ் பீஸ் ஆக்கிடும். அதனால இது தேவையான விஷயமா நமக்கு? அது எதையாவது பண்ணிட்டு போகுது, நம்ம சரியா நடக்கிறோமான்னு நம்ம பார்க்கணுமே தவிர அந்த மிருகத்துக்கு போய் இடைஞ்சல் பண்ணக்கூடாது. அதனுடைய செயலை அது செய்யுது, உன் செயலை நீ செய்து போ. உன் செயல் செய்யும் போது மிருகம் வந்து உனக்கு தொந்தரவு கொடுத்தா சும்மா இருப்பியா? அப்ப நீ போய் தொல்லை கொடுத்தா அது சும்மா இருக்குமா? அச்சு வலிச்சின்னு போவோம் காட்டு உள்ள. அதனால இதெல்லாம் தேவையற்ற வேலைகள் இல்லை இது.
கண்டிப்பாங்க.
சொல்லுமா.
பால் கறக்கும் ஆ, பால் கறக்கும் போது கன்று முதல்ல பசுவிடம் வந்து பால் குடிக்கிறதுக்காக விட்டுட்டு உடனேவே அதை இழுத்து பால் கறக்கிறது வந்து அது நம்மளுக்கு நன்மையா தீமையா?
சரி, அந்த கன்று போய் அந்த பசுனுடைய மாற சப்பலைன்னா நீ குண்டாட்டன் போய் வச்சு கறந்தீங்கன்னா வராது பால்.
ஓ, சரிங்க.
புரியுதா? அந்த கன்று அதனுடைய பசுவினுடைய மாற உறிஞ்ச பிறகுதான் அந்த மாடுக்கு சுரப்பு வரும்.
பால் சோ சரிங்க.
சுரப்பு வந்த பிறகுதான் நீ கறந்தீங்கன்னா பால் வரும். அந்த கன்றை விடாம நீ போய் கறந்தீங்கன்னா பால் வராது, சனமாடு மாதிரி ஆயிடும் அது.
ஓ,
அதனால முதல்ல அந்த கன்றை விடணும். இது இன் முன்னெல்லாம் வந்து ஒரு மாடு ஒரு கண்ணு போட்டுதுன்னா மாட்டை விட கண்ணுக்குட்டியை ரொம்ப கண்ணும் கருத்துமா வளர்ப்பாங்க.
ஆமா.
அது ஒரு காலம்.
ம்.
இப்ப எப்படின்னா மாடு கண்ணு போட்டதுன்னா கண்ணுக்குட்டியை கொன்னுடுவாங்க.
ஓ
ஏன்னா அது இருந்தா இடைஞ்சலா இருக்குது. அதை விடணும், அது அப்புறம் சுரக்கணும், அதுக்கப்புறம் கறக்கணும், ரெண்டாவது ஓட்டி போகும்போது ரெண்டையும் ஓட்டி போகணும், அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்குது. அதனால இப்ப என்ன பண்றாங்கன்னா கண்ணுக்குட்டியை கொன்னு போடுறாங்க. கொன்னு போட்டு சுரப்புக்காக ஊசி அடிச்சிடுவாங்க.
ஓ.
ஊசி அடிச்சிட்ட உடனே மாடு ஒரு செகண்ட்ல சுரந்துடும். அப்புறம் இவன் குண்டா வச்சு கறந்துன்னு போயிடுவாமா. இதுதான் கதை.
சித்தர்கள், முத்தர்கள், முனிவர்கள் ஆ, எந்த ரூபத்தில் வந்து நம்மளை காப்பாத்துறாங்க?
எந்த ரூபத்துல உன்னை வந்து காப்பாற்ற மாட்டாரு. அவருக்கு வேற வேலையே கிடையாதா? உன்னை என்ன நீ என்ன அவ்வளோ புண்ணியவானா உன்னை வந்து அவங்க காப்பாத்துற அளவுக்கு? அவங்க யாரையுமே காப்பாத்துறது இல்லை. அவங்க வேலை பார்த்துக்கினே போவாங்க. நீ என்ன லோல் படுறேன்னுட்டு யாரையும் அவங்க காப்பாத்துறதே கிடையாது. காப்பா அவங்களுக்கு வேலையும் கிடையாது. ஏன்னா இந்த மனுஷனுடைய மனமே அந்த ஞானிக்கு தெரியறது இல்லை. நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், கடவுளுக்கு வந்து உன் மனசு தெரியறது இல்லை, ஆன்மா மட்டும்தான் தெரியும்னு. அதே மாதிரி மகான்களுக்கு ஆன்மா மட்டும்தான் தெரியும், மனசு தெரியாது. நீ மனுஷன் ஆயிரம் ஆட்டுவையும் பண்ணி ஷாவை நீ, அதுக்கு அவரு வந்து காப்பாத்துவாரா? உன்னை காப்பாற்ற மாட்டார். உன்னை மாதிரியே கெட்டவன் வந்து உன்னை காப்பாற்றுவான், இல்ல உன்னை மாதிரியே நல்லவன் வந்து உன்னை காப்பாற்றுவான். மனிதனுக்கு மனிதன் தான் உதவி செய்ய முடியுமே தவிர மகான்கள் யாருக்குமே உதவி செய்ய மாட்டாங்கம்மா. இது வந்து கற்பனை.
ஆம், பழங்காலத்துலலாம் குரு சிஷ்யர்கள் ரீதியான விஷயங்கள்ல குருமார்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக ஒரு சிஷ்யர்களை வந்து கையில் எடுக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன ஐயா?
ஜனத்தொகை கம்மி ஆதியில், ஞானத்தை அறியறது கஷ்டம். அதனால ஒருத்தனை கூப்பிட்டா அவன் வந்தான்னா அவனுக்கு ஞானத்தை கற்றுக் கொடுத்தோம்னா இவன் கடைசி வரைக்கும் இருப்பானா, இந்த ஞானத்தை கை கொள்வானா அப்படின்னு பல முறை அவனுக்கு முதல்ல வந்த உடனே இப்போ மாதிரி நம்மள மாதிரிலாம் உபதேசம்லாம் கொடுக்க மாட்டாங்க.
சரிங்க. சரிங்க.
அவங்களுக்கு தோட்ட வேலை செய், குருவினுடைய துணி துவைச்சு போட்டு, சொல்லி உடச்சிக்கின்னு வா, சாப்பாடு செய்து போய், இந்த மாதிரி செயல்கள் தான் செய்ய விடுவாங்க முதல்ல.
சரிங்க.
இது எல்லாம் சீரா மனம் கோணாம அவன் செய்தான்னா அதுக்கு அப்புறமா தான் இவர் அவருக்கு உபதேசமே கொடுப்பாரு.
சரி.
எப்படி கொடுப்பாரு உபதேசம்? இவர் நான் சாயந்தரம் அஞ்சு மணி ஆகி போச்சுங்க, இங்கே நம்ம கிட்ட வர்றாங்க, காலையில ஒன்பது மணிக்கு வர்றாங்க, சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் கூட நிற்க முடியல.
ஆமாங்க.
பதினோரு மணிக்கு பொண்டாட்டி போன் வந்து எங்க இருக்கிறேன், இதோ வந்துடுறமான்ட்டு இங்க வந்து எங்கிட்ட சொல்றாரு, சாமி வீட்டுல இருந்து போன் வந்துச்சு நான் போறேன்ட்டு. அந்த மாதிரிலாம் அப்ப செல்லாது. பன்னெண்டு வருஷம் ஊடு வாசல்ன்றதை மறந்துட்டு குரு கூட இருக்கணும். அப்போ அவனுக்கு மனம் இல்லாத போயிடுவான் முடிவில். அப்போ அவன் ஊருக்குள்ள போயிருந்தாலும் பாசத்துக்கும் பற்றுக்கும் அடிமையாக மாட்டான், அவன் மகானாவே நிற்பான். அதனால அப்படி வச்சிருந்தாங்க. இப்பெல்லாம் அப்படி இல்லை, கடவுள் ரெண்டாம் பட்சம்தான். முதல்ல பொண்டாட்டி, புள்ள, சொத்து, சுகம், பதவி, இதெல்லாம் தான் முதல் பட்சம். கடவுள் அப்புறம்தான். இதெல்லாம் நேரம் இல்லைன்னா எங்க அப்பாவது ஒரு நாள் போய் சாமி நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரத்துக்கு போகிறது. அதனால ஆதி காலத்தினுடைய சீடர்கள் வேற, இப்பத்தி சீடர்கள் வேற. இப்ப என்கிட்ட ஒரு ஆயிரம் பேர் வரான் ஒரு மாசத்துக்கு.
சரிங்க.
முகம் தெரியுது, இவன் செய்ய மாட்டான், இவன் ஓடி போடுவான், இவன் பொண்டாட்டி பேச்சு கேட்பான்னு தெரியுது எனக்கு. நான் சொல்றேன், எப்பா நீ உனக்கு வானா, இது நீ போப்பா, உபதேசம் வானா, நீ நல்லா இரு, குடும்பத்தை நல்லா நடத்து அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோ. அவன் என்னை திட்டிக்கினே போறான் வழியாரம். பெரிய ஞானி அவரு, நான் உபதேசம் நான் கடவுளை பார்க்க கூடாதா, இவர் தான் பார்க்கணுமா, எனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டான்னு கேட்க மாட்டான். ஆனா யாதங்கத்துக்கு பேசுவான்.
சரிங்க.
ஏன்னா எத்தனை ஆயிரம் பேரை பார்த்தேன், நான் இங்கே உபதேசம் கொடுத்த கேட்டாட்டியை போட்டு வீட்டுக்கு போகிறவங்களாம் இருக்கிறான். நான் இங்கே கறி மீன் சாப்பிடக்கூடாதுன்னா மூணு கிலோ வேற ஊரில் போய் ஆக்கி தூண்டுறவங்களாம் இருக்கிறான்.
ம்.
அதனால இந்த காலங்கள் வேற, குரு பக்தி இல்லாத காலம் இப்போ. அப்போ வந்து கடவுள் பக்தியை விட குரு பக்தி சிறந்ததா இருந்தது.
நிச்சயம்.
இப்போ வந்து அதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து புருஷன் பக்தி, பொண்டாட்டி பக்தி இதுதான் சிறந்தது. குரு பக்திலாம் அப்புறம். அது மாதிரி காலம் இது.
சரி.
அதனால இப்போதைக்கும் அப்போதைக்கும் ஒத்து வராதும்மா. சொல்லு,
ம். இந்த மாதவிடாய் காலங்கள்ல மந்திர உச்சாடனங்கள் செய்யறது தவறா?
செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
மந்திர உச்சாடனம் சொல்றதை எதுக்குன்னா, உடல் வந்து சூடாகும்.
சரிங்க.
ஏன் சூடேறுதுன்னா, மனசு தடுமாறாம நின்றுச்சுன்னா தானாவே உடல் சூடேறும். அந்த மனம் ஒரு நிலைப்படுறதுக்கு தான் மந்திர உச்சாரணம். மந்திர உச்சாரணம் பண்ண உடனே சிவபெருமான் அங்கேருந்து இங்கே வரமாட்டார். ஊ மனம் நிற்கிறதுக்காக தான்.
சரிங்க.
அந்த மனம் நிற்கும் போது என்ன ஆயிடும்னா, உடல் அளவு கடந்த உஷ்ணம் ஏறும். உடல் அளவு கடந்த உஷ்ணம் போகும்போது அந்த மாதவிடு காலத்தில் பீடிங் ஜாஸ்தியாக போகும். அதனால தான் இந்த பாடமாக இருந்தாலும் சரி, மந்திர உச்சாரணமாக இருந்தாலும் சரி, எதுவுமே அந்த டைமில் செய்யாதீங்கன்றது அதுக்கு தான். அது செய்தீங்கன்னா ஜாஸ்தி பாதிப்பீங்க. அதனால அந்த நேரத்தில் செய்யாதீங்கன்றது அது.
சரிங்க.
இருக்குமா?
ஆன்மீகத்துல நிறைய பேருக்கு ஈடுபாடே வரமாட்டேங்குது ஐயா. அது என்ன காரணமா இருக்கும்?
ஆமாம். ஆசை, உலக ஆசை, தெய்வ ஆசை இல்லை. உலக ஆசைக்குது, பண ஆசைக்குது, பொருள் ஆசைக்குது. அதனால ஆன்மீக ஆசை இல்லை,
இல்ல, சுய விசாரணை இருந்தா அதன் மூலியமா கடவுளோட சொரூப தரிசனம் நமக்கு கிடைக்கணும்.
கிடைக்கும். ஆனால் சுய விசாரணை அவன் பண்ணுறதில்லை, உலக விசாரணை தான் பண்ணுறான்.
பண்றான்.
உலக விசாரணை பண்ணும்போது தன்னை பற்றி அவனுக்கு தெரியாமல் போயிடுது. இன்றைக்கி பெருவாரி ஜனங்கள் உலக விசாரணை பண்ணுறாங்க. அங்கே என்ன நடந்தது, இங்கே என்ன நடந்தது, அது என்ன செய்யணும், இது என்ன செய்யணும்னு செய்கிறான் தவிர நான் யார், நான் எதுக்கு வந்தேன், என்ன பண்ணணுன்றதை இவன் யோசிக்கிறதே இல்லை. அப்போ சுய விசாரணை பண்ணால் தெய்வ விசாரணை தெரியும். ஆனால் இவன் உலக விசாரணை பண்ணும்போது தான் விசாரணையே தெரியாமல் போயிடுறான்.
ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில உறவாடக்கூடிய உறவுகள்ல எது சிறந்த சாமி?
தெய்வம், தெய்வம் மனிதர்கிட்ட தான் தெய்வம் இருக்குது இல்லையா?
தெய்வமா இல்ல மனிதர்களா?
பல வீடியோக்களில் சொல்கிறேன், மனிதனுக்குள்ளே தான் தெய்வம் இருக்குதுன்னு.
ஆமா,
அந்த தெய்வ உறவு, மனித உறவு எப்படி இருக்கணும்னா உண்மையான உறவாக இருக்கணும்.
உண்மையான.
அதுதான் தெய்வ உறவு.
நமக்கு ஏற்படும் அவமானம், அநீதி, துன்பங்கள் இதுல இருந்து விழி விடைபெறத்துக்கு எந்த வழியா இருக்கும் சாமி?
சிந்தனைமா காலையில் கூட சொன்னேன் நான், அவமானத்தை ஒரு மனிதன் மறக்கவே கூடாது. எவன் ஒருத்தன் அவமானத்தை மறக்கிறானோ அவன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அவமானத்தை ஞாபகத்தில் எல்லாத்தையும் உலகத்தில் மறக்கலாம், நீ அவமானத்தை மட்டும் மறக்கக்கூடாது. அவமானம் ஏன் வந்தது, எதுக்காக வந்தது, நம்ம பலவீனம் என்ன, அப்போ நம்ம பலமே என்ன, நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணணும் அப்படின்ற அந்த அவமானம் ஞாபகம் வர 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 அவன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். அவமானத்தை எப்போ மறக்கிறானோ அடிக்கடி அவமானம் ஏற்படுமே தவிர அவன் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படாது.
ஆனா சில பேர் வந்து அவங்கள ரொம்ப இன்னும் கஷ்டப்படுத்திட்டே தானே சாமி இருக்கிறாங்க.
அவங்க கஷ்டப்படுத்துவாங்க, நீ ஏன் அவங்ககிட்ட போய் சிக்கிற? அது உன் செயல் தானே.
நாம
எப்போ அதுக்கு தான் சொல்லிக்கிறாங்க ஆதியில், துஷ்டனை கண்டா ஒரு அடி தூரம் போனிட்டு. அவங்க அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு தெரியுது. அப்போ நீ அவங்கள விட்டு விலகி அவங்கள அசிங்கப்படுத்துற கூட ஆயிடணும், அவங்கள அசிங்கப்படுத்தணுன்ற நினைவை நீ வளர்த்துக்க கூடாது.
ஓகே
அவங்க கிட்ட இருந்து அசிங்கப்படாமல் வாழணும். அது எப்படி? இந்த மாதிரி அசிங்கப்படுத்தினாங்களே, அவமானப்படுத்தினாங்களே அப்படின்றத சிந்திச்சு சிந்திச்சு நீ அவங்களோட உயரும் போது அவங்க அசிங்கப்படுத்துறதை நிறுத்திடுவாங்க. ஏன்னா ஒரு மனிதன் யாரை போய் அசிங்கப்படுத்துறான்? உயர்ந்தவனை அசிங்கப்படுத்த முடியுமா? அவனை விட தாழ்ந்தவனை தான் அசிங்கப்படுத்துவான்.
தாழ்ந்து
அப்போது தாழ்ந்தவன் அசிங்கப்படும் போது அந்த அசிங்கப்படுத்தின விட இவன் உயரும் போது அவன் அசிங்கப்படுத்துறவன் நின்றுடுவான். அதனால தான் சொல்றது, அவமானம் ஞாபகத்திலேயே வச்சுக்கோ, அவமானத்தை ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்திப்பாரு, அவமானத்தை ஒவ்வொரு இடத்துலையும் சிந்திச்சு பாரு. அந்த அவமானம் எதனால் நடந்தது? நீ அவனை விட தாழ்ந்திருக்கிறதால அவமானம், நீ அவனை விட உயர முயற்சி பண்ணு. அந்த முயற்சி வந்து உன்னை வெற்றி அடைய வைக்கும், அவமானத்திலிருந்து வெளியேற்றணும் வரணும்னு சொல்றது
அப்போ அப்படி இருக்கவங்க நம்ம விலகி இருக்கிறது நமக்கு நல்லது.
நல்லது. நீ திரும்பி திரும்பி அவங்களாண்டி போய் நாய், ஒரு நாய் வெறி பிடிச்ச நாய் கடிக்கும் போது அதுக்கிட்ட கல்லை தடிச்சு தூ தொத்திட்டு தூரம் வந்துடணுமே தவிர அதுக்கிட்ட உறவாடினா திருப்பி திருப்பி கடிச்சிக்கின்னு தான் இருக்கும். அந்த மாதிரி அவமானப்படுத்துறவங்க கூட நீ உறவு வச்சுக்க கூடாது. அது யாராவன்னா இருக்கட்டும், விலகி நிற்கிறது தான் உனக்கு நல்லது.
ஐயா, நீங்கள் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கீங்க, ஒரு பாம்பு கதை சொல்லியிருக்கீங்க. அது உன்னை கடிக்க வ வர வ உன்னை காப்பாற்றுறதுக்காக நீ சீரலாம் சொல்லியிருக்கீங்க, சரிங்களா?
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது ஒரு சூழ்நிலையில நமக்கு தற்காப்புக்காக நம்ம சீர தப்பே இல்லையா?
சீர்றது தப்பு இல்லை, ஆனால் அடிக்கிறது தப்பு.
நாம
நீ ஒன்றுத்துக்கும் உதவாத நீ படுத்துக்கின்னு சீராமல் படுத்துக்கினா நீ உதவாத பொண்ணு உன் மேலே கழுத்துக்கு போட்டுருவாங்க. அதனால நீ சீறித்தான் ஆகணும். சீர்னா தான் உன்னை நீ காப்பாற்றிக்க முடியும். அதனால சீர்றது தப்பு இல்லை, ஆனால் அடுத்தவங்களை கடிக்கிறது தப்பு. அதே நேரத்தில் அடுத்தவங்க நீ உன் மேலே கல் போடுற மாதிரி நீ சும்மா இருக்கிறதும் தப்பு.
ஐயா, இளமையிலே ஆன்மீகம் தேடல் சரிதான். ஆனால் அது கூட சில பேர் வராமல் இருக்க.
வர முடியாதம்மா. ஏன்னா தாய் தகப்பனே ஆன்மீகத்தில் போவா அனுமதிக்கிறது இல்லை பிள்ளைங்களை. என் பிள்ளை இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும், ஜட்ஜி ஆகணும், மந்திரி ஆகணும் தானே வளர்க்குறாங்க. ஆன்மீகவாதி ஆகணும்னு எந்த தாய் தகப்பனும் அதை வளர்க்குறாங்களா? அப்படியே தப்பி தவறி அந்த பிள்ளைங்க வந்தாலும் அந்த தாய் தகப்பன் விடுறதில்லை. என்கிட்ட ஒரு பையன் வந்தான், சினிமா ப்ரொடியூசர் இது டைரக்டர் அவன், திருமங்கலத்துலேருந்து வந்தான். அவன் சொல்கிறான், வருத்தப்படுறான் என்கிட்ட, நான் ஆன்மீகத்தில் போகணுன்னு எவ்வளோ முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி வீட்டுக்கு தெரியாத வரேன் சாமி. எங்கள் அம்மா சொல்கிறாங்க இதெல்லாம் தேவையில்லை, போய் பணம் சம்பாதிட்டா சினிமா துறைக்கு போடான்னு சொல்கிறாங்கன்னு. அப்போது அந்த தாய் தகப்பனே ஆன்மீகத்தில் போகாமல் தடுக்கிற எத்தனையோ தாய் தகப்பனுங்க இருக்கிற காலத்தில் எங்கே ஆன்மீகம் வளரும்?
நிலையற்ற சந்தோஷம், நிலையான சந்தோஷம்.
ஆ, நிலையற்ற சந்தோஷம், நிலையான சந்தோஷம். நிலையற்ற சந்தோஷம் எங்கே கிடைக்கும்? ஊர் ஃபுல்லாக கிடைக்கும். நிலையான சந்தோஷம் எங்கே கிடைக்கும்? பிள்ளைங்க கிட்ட கிடைக்கும், கணவன்கிட்ட கிடைக்கும், தாய் தகப்பன்கிட்ட கிடைக்கும், கடவுள்கிட்ட இருந்து கிடைக்கும். ஆனால் கணவன்கிட்ட கூட சில நேரத்தில் சந்தோஷம் இல்லாத மனைவி ஆகிடுவான். பிள்ளைங்க கிட்ட கூட சந்தோஷம் இல்லாத சில நேரத்தில் தாய் தகப்பன் ஆகிடுவான். ஆனால் கடவுள்கிட்ட எப்பவுமே சந்தோஷமாக இருக்கலாமா? அதுதான் நிலையான சந்தோஷம் உலகத்திலேயே.
ஐயா, கடவுள் அருள் என்பது என்ன ஐயா?
சந்தோஷமாக இருக்க வைக்கிறது, எந்த நேரத்துலையும் துக்கம் இல்லாத இருக்கிறது, எப்பவுமே பேரொளியில் நிற்கிறது கடவுளுடைய அருளுமா.
இறந்து போன பிறகு ஆன்மா வெளியே வந்து பிறகு அது கடவுளோட உறவாடுமா?
ஆடாது. உலகத்தோடு தான் ஒரு அடுத்த உடலை தேடிக்கினே இருக்கும். இப்போ நீ ஒரு வீட்டில் கொடுத்தோன்னு இருக்கிற, அந்த வீட்டுக்காரர் காலி பண்ண சொல்லிட்டாங்க, நாளை பீஸ் ரொம்ப நாளாக இருக்கிற அந்த வீட்டில் காலி பண்ண சொன்னேன்னா நீ என்ன பண்ணுவ?
வேற வீடு தான் பார்க்கணும்.
வேறு வீடு பார்ப்பல, அதே தான் பண்ணிருக்குது ஆன்மா. இந்த உடலுன்ற ஊட்ட விட்ட உடனே வேறு வீடு தேடிங்குது.
அப்போ
கடவுளுக்கு இதுக்கு சம்மந்தமே. ஏன்னா அது இந்த உடலுக்குள்ளே இருக்கும்போது கடவுளை தேடி இருந்தது தானே, அதான் தேடுறதே கிடையாது. பணத்தையே தேடிச்சு, ஊரையே தேடிச்சு, ஊட்டையே தேடிச்சு, அதே தான் இப்பவும் செத்த பிறகும் தேடும்.
அப்படி கடவுளோட தொடர்பு கிடைக்கிற அளவுக்கு நம்ம அந்த பாதையில போனா மட்டும்தான் கடவுளோட உறவாட முடியும்.
அது நினைவு தானம்மா செயல். நீ எதை நினைவை வளர்க்குறியோ அந்த நினைவு செயலாக போகுது. உலக நினைவை வளர்க்கும் போது உலகத்தோட உறவாட போகிற. உலக விஷயத்தை விட்டுட்டு கடவுளோட நினைவோடு வாழும்போது கடவுளோட போகிற. உன் நினைவு தாம்மா செயலுக்கு அடிப்படை.
துன்பம் வரும்போதெல்லாம் இதெல்லாம் என் தலை விதின்னு நினைக்கிறோம். அது ஏன் ஐயா அந்த மாதிரி சொல்றாங்க?
ஆமாம், எப்பப்போ நீ முட்டாளாகிறியோ அப்போல்லாம் தலைவிதி வந்து நிற்கும். எப்பப்பெல்லாம் நீ புத்திசாலி ஆகிறியோ அப்போல்லாம் மதிவு அறிவு வந்து நிற்கும். இது மனுஷனுடைய இயலாமை மாதிரி. அந்த துன்பம் ஏன் வந்து நம்ம செய்த தவறு என்னான்னு யோசிக்கவே மாட்டான். விதி மேலே போயிடுவான், இல்லை கடவுள் மேலே போயிடுவான். இவன் செய்த முட்டாள்தனத்தை யோசிக்கவே மாட்டான்.
அப்போ நடப்பதெல்லாம் விதினாக்கா அப்போ புத்தியும் அறிவும் எதுக்கு ஐயா?
அதுதான் சொல்கிறேன், அதை யோசிக்கணும், இது ஏன் நடந்தது. அப்போ நம்மளுடைய செயல். இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் கேட்குற, அவர் சொல்கிறாரு நாளைக்கு வா பா தரேன் அப்படின்னு சொல்கிறார். நீ என்ன பண்ணுவ? ஏழு மணிக்கு வான உடனே சைக்கிள் கேக்கில் ஏற்றுன்னு ஓடுவேன். அவர் கொடுத்துட்டாருன்னா சொல்லுவேன், ரொம்ப உஷாராக போனேங்க நான், கொஞ்சம் லேட்டாக இருந்தால் கூட அவர் போயிட்டு போகிற கொடுக்க மாட்டாருங்க. கரெக்ட் டைம் பக்கத்து வீட்டில் சைக்கிள் வாங்கின்னு உடனே ஓடி வாங்கினாங்க, கொடுத்தாருங்க. சரி எல்லாம் வாங்கின்னு ஓடி அவர் இல்லைன்ட்டானே, என் விதிங்க நான் என்னங்க பண்ணுறது அப்படின்ட்டுவான்.
என்ன
கொடுக்குறவருக்கு விதி என்னக்குது? அவர் அந்த நேரத்துக்கு சரி இருந்தாலும் கேட்குறானேன்னு கொடுக்குறேன்ட்டான். வீட்டுக்கு போனவொடனே யோசித்தான், இவனு கொடுத்தா திருப்பி கொடுப்பானா கொடுக்க மாட்டானா, அதனால கொடுக்க வேணான்னு நினச்சிட்டான்.
கொடுத்தேன் திருப்பி கொடுப்பாங்க
அவ்வளோதான் வித்தியாசம். இங்கே எங்கே விதிக்கு வேலை இருக்குது? கண்டதை விதின்னு எடுத்துக்க தெரியக்கூடாது. இது மூடத்தனம்னு அர்த்தம்.
மூடத்தனம்.
உன்னையும் மீறி நடக்கிறது தான் விதி, நீ செய்யறதெல்லாம் விதி இல்லை.
சரி, மன வலிமை என்றால் என்ன ஐயா? அதை பெறத்துக்கு என்ன வழி ஐயா?
ஆ ஞானம்தாம்மா வழி. மன உறுதியோட கண்ணா. இப்போ எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, அம்மா இறந்தா என்ன பண்ணுவான் புள்ள?
கஷ்டப்படுவான் சாப்பிட்றதுக்கு கூட.
கஷ்டப்படுவானா?
ஆமா ஐயா,
ஒரு தாய் இறந்து, உங்கள் அம்மா இறந்துட்டா என்ன பண்ணுவ நீ?
வேதனைப்படுவேன்.
என்ன வேதனை, எப்படி வேதனைப்படுவ?
இருந்தாங்க இப்போ இல்லையேன்னு வேதனைப்படுவேன்.
மனசோட நினச்சிப்பியா? அழுவ மாட்டேன்.
அழுவேன்.
ஏன் அழுவ வருது?
பெத்தவங்க இல்லையா,
அப்போ பக்கத்து வீட்டுக்கார செத்து விட்டா வராது.
அழ வராது.
அப்போது இந்த உறவுன்ற எண்ணம் உன் உள்ளத்தை தாக்கும் போது அது அழ வருது.
ஆமா,
உறவு இல்லை, மற்றவன் செத்து போட்டால் அழ வர்றது இல்லை.
அழ வராது.
எங்கள் அம்மா செத்துட்டதுக்கு நான் மற்றவங்க தான் நினச்சிக்கினேன். இந்த மன உறுதி இந்த ஆன்மீகத்தில் தான் வரும். இதோ எங்கள் தம்பி பொண்ணு வேலை செய்யுது இல்லை, அவங்க அப்பா செத்த கூட பிறந்த தம்பி பக்கத்து தெருவு தான் வீடு, சாவுக்கு போடல நான்.
ஆமா,
உங்களால் முடியுமா? வாயில பேசுறது இல்லை உறுதி, செயலில் இருக்கணும் உறுதி.
தியான பயிற்சியில் ஈடுபடுறவங்க ஒரு நல்ல செயலை செஞ்சால் அது கண்டிப்பாக வெற்றி அடையும்னு நம்பிக்கை இருக்குது. அது உண்மை.
ஆமாம், இப்படி நினச்சிக்கின்னு செய்தாவே வெற்றி அடையாது. எந்த ஒரு செயலுக்கும் முக்கியத்துவம் நினைவு கொடுக்கும்போது அந்த செயல் வெற்றி அடையாது. செய்த வாய்ப்பு கட்சி செய்தேன் அப்படின்னு போனமே தவிர இதை காரணமாக ஆக்கிக்கின்னு நீ என்கிட்ட வருவாங்க, சாமி எனக்கு வீசிங்குது வந்தால் நல்லா ஆயிடுமான்னா, அப்போ அவன் வீசிங்காக வரான், கடவுளுக்காக வரல.
வரான்.
இப்படி பட்டவொன்னே நான் இங்கே சேர்க்கறது கிடையாது.
குடும்பத்தோட அன்பும் அக்கறையும் காட்டுறது எந்த அளவோடு இருந்தால் சரி ஐயா?
ஒரு லிமிட்டாக இருக்கணும். அளவு மீறி போனால் துக்கத்தை வச்சு தருவேன்.
அந்த
பிள்ளைங்களை வளர்க்கணும், பொறுப்போடு வளர்க்கணும்.
பொறுப்போட வளர்ப்பு.
ஆனால் அது மேலே அளவு மீறி பாசத்தை கொட்டி வளர்த்தீங்கன்னா உனக்கு தான் துக்கம் மிஞ்சும். அதனால் பொறுப்போடு வளர்க்கணும். இதுக்கு இதெல்லாம் நம்ம செய்யணும், நம்ம கடமைன்னு நினைக்கணுமே தவிர இது நம்மளை காப்பாற்றணும்னு நினச்சி நினைக்க செயல் இருக்கக்கூடாது. இருந்தால் அது விபத்தை உண்டாக்கும்.
நம்மக்கிட்ட அன்பாக பேசுவாங்க, ஆனால் கடைசி நேரத்தில் அவங்க என்னை ஏமாற்றுவாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க.
ஆமாம்,
ஆனால் அவங்களோட கடைசி நிலை எப்படி இருக்கும் ஐயா? அப்படிப்பட்டவங்களோட.
அவங்க அவங்க நிலை எதனா இருக்கட்டும், உன்னை ஏமாத்துமா நீ இல்லை படுறாமா போடுவ. அவங்க நிலை கடைசியில தானே, உன்னால அப்பவே இல்லை நீ படுறாமா ஆயிடுவ. அதனால உன்னை காப்பாத்திக்க முதல்ல, அவங்க நிலை எப்படின்னா போட்டோம்.